காரம் மிக மிக கவனமாக கையாள வேண்டிய விஷயம். அது ஒரு பசித்தீ தூண்டி. காரம் தான் பசியை உண்டாக்கும். ஆனால் அந்த காரம் பல நெடுங்காலமாக நமக்கான காரம் மிளகால் இருந்தது. pepper தான் நமக்கான காரமா இருந்துச்சு. என்றைக்கு அந்த மிளகு நம்ம கையை விட்டு மாறி சிலியிலிருந்து வந்த அந்த பச்சை காய் மிளகு போல இருந்ததுனால மிளகாய் அப்படின்னு பேர் வச்சான். மிளகு பிளஸ் ஆய், மிளகு போல காரமா இருந்துச்சு. அது நம்ம ஊர் காய் கிடையாது, அது போர்ச்சுகீசியர்கள் அவங்க கப்பல் வரும்போது கொண்டு வந்தது. ஆனா இன்னைக்கு குண்டூர் மிளகா, நெல்லூர் மிளகா, காஷ்மீர் மிளகா, மிளகா வத்தல் எவ்வளவு பயன்படுத்துறோம்னா அவ்வளவு அதனுடைய மிளகாய் வற்றல்ல இருக்கக்கூடிய அந்த கேப்சிசின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டு வயிற்றில் புற்றை உண்டாக்கலாம். அது எல்லாருக்கும் வந்துடாது, எல்லாரும் தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனா மிளகா வத்தலுக்கு ஈக்குவலா மஞ்சத்தூளும் போட்டுக்கிட்டே இருக்கும். ஒருவேளை அந்த மஞ்சள் அதை பாதுகாக்கிறதான்னு தெரியல. ஆனா மிளகா வத்தல் அவசியம் இல்லாமல் நிறைய பயன்படுத்துறது நாம தான். ஏற்கனவே பீஸான்னு ஒரு விளங்காத ஒண்ணு சாப்பிட்றோம், அதுல பாக்கெட் போட்டு மிளகா வத்தலை கொடுக்குறான். மேல கொஞ்சம் தூவிக்கோ, ஒருவேளை கீழே இருக்க கிரஸ்ட்ல நீ சாகலைன்னா இதுல செத்து போயிடலாம் அப்படின்னு மிளகா வத்தலை போட்டுக்கோணும். பிள்ளைகள்லாம் அதை வாங்கி 10 20 பாக்கெட் 30 பாக்கெட்டை சின்ன சின்னதாக கொடுத்துட்றான். அதை மேலே தூவி வீட்டில் அது மேலே போட்டு காரத்தோடு சாப்பிடுகிறான். ரொம்ப தப்பு. மிளகா வற்றலை மேலே மாங்காய் வாங்கினா மிளகா வத்தலை தூவி விற்கிறான் பீச்சில். கொய்யா பழத்தில் ரயில் வண்டியில போகும்போது மிளகா வத்தல மிளகாயும் உப்புத்தூளையும் கலந்து தூவி சாப்பிடுறோம். மிக மிக தவறு. நேரடியாக நமக்கு வயிற்றில் புண்களை உண்டாக்கும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, பல பேருக்கு வந்து அந்த லோயர் 1/3 ஆஃப் ஈசோஃபேகஸ், அந்த உணவு குழலினுடைய கீழ் பகுதியில வந்து புண்கள் வருது, கேஸ்ட்ரைட்டிஸ் வருது. ஏற்கனவே அந்த உணவு குழலையும் இரைப்பையும் ஒரு இணைக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஸ்பிங்டர் லூஸா இருக்கு பல பேருக்கு. கீழே இருக்கிற அமிலம் மேல பட்டு பட்டு அந்த இடத்த புண்ணாக்கி வைக்குது. இதுல மிளகாவத்திலையும் சாப்பிட சாப்பிட 10 வருடம் 20 வருடம் அந்த உணவு குழல்ல கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டின்னு இருக்கிற விஷயம் ஒரு சிலருக்கு அதில் புற்றாக வந்து நிற்கிறது. முன்பெல்லாம் அவ்வளவு வந்ததில்லை. இன்றைக்கு புற்றுநோய் மருத்துவர்களை போய் கேளுங்கள், சொல்வார்கள் எத்தனை பேருக்கு இந்த உணவு குழலினுடைய கடைசி உணவு குழல் பகுதியில் இருக்கு. எண்டோஸ்கோபி போட்டு பார்க்கும்போது தான் தெரியும். பல நேரங்களில் நம்ம பார்க்க மாட்டோம், இது என்ன ஒரு சாதாரண கேஸ்ட்ரைட்டிஸ், ஒரு சின்டாக்கை போடு, ஒரு பேண்டபரசோலை போடு, ஒரு சோடாவை குடி அப்படின்னு நினைக்கிறோம். சில பேருக்கு சிக்கலான வாழ்வியல் இருக்கும்போது இப்படியான ஒரு சிக்கல் இருக்கு.
அந்த காலத்தில் வந்து நமக்கு காரப்பொருள் அப்படின்னா அது மிளகுல இருந்து தான். இன்றைக்கி நம்ம பயன்படுத்திட்டு வர்ற பச்சை மிளகா, சிவப்பு வரமிளகா எல்லாமே வந்து இடைக்காலத்தில் வந்து மிளகாய் அப்படிங்கிற பேரே ஏன் வந்தது அப்படின்னா மிளகு ஆய், மிளகை போன்று காரம் தருவதால் தான் அதுக்கு பேரே மிளகாய்னு நம்ம தமிழ் மக்கள் அதுக்கு பேர் மிளகாய்னு வச்சாங்க.
அதனால் முதல்ல காரம் அப்படின்னா அந்த காரத்தன்மை, கார சுவை கொடுத்தது வந்து மிளகுல இருந்து தான். இந்த மிளகுக்கும் மிளகாய்க்கும் வித்தியாசம் பார்த்தா ரெண்டும் காரம் தான் கொடுக்குது. ஆனால் மிளகாய் வந்து நம்ம நிறைய சாப்பிட்டோம்னா அல்சர் வரும், வாய் புண்களை உண்டாக்கும். மிளகாய் வற்றல் மிக அதிகமாக எடுத்தால் அது புற்றுநோயை கூட உண்டாக்கக்கூடியது. ஆனால் மிளகு வந்து அதுக்கு நேர் எதிர். தொடர்ச்சியாக சாப்பிட்றதுனால நமக்கு நோய் எதிர்ப்பாற்றல் கூடும், புற்றுநோய் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை வந்து மிளகுக்கு உண்டு. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் மிளகு. சளி இருமல் உள்ள குழந்தைங்க இருக்குது, சைனசைட்டிஸ் நிறைய இருக்குது, அவங்க வீட்டில் எல்லாமே மிளகாவத்தில் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக மிளகு தூளை வந்து பயன்படுத்தலாம். உடனே நிறைய கேட்பாங்க, மிளகு நிறைய சாப்பிட்டா உடம்பு சூடாயிருமே டாக்டர், அதனால் வந்து சூடுனால வயிறு எரிச்சல் வந்துடாதான்னு. மிளகு வந்து ஒரு நாளைக்கு 8-10 மிளகு சேர்க்குற வரைக்கும் எந்த சூடும் வராது, அதனால் வயிறு புண்கள் வராது. மிளகாய் வற்றல் வந்து வயிற்று புண்ணை உண்டாக்குமே ஒழிய மிளகு வந்து வயிற்று புண்ணை உண்டாக்காது. நம்முடைய உணவில் எப்பொழுது காரம் தேவைப்படுகிறதோ அப்போ வந்து நம்ம வந்து பயன்படுத்த வேண்டியது மிளகு தானே ஒழிய மிளகாய் வற்றல் இல்லை. ஏதோ சுவைக்காக நம்ம எப்பொழுதா மிளகாய் வற்றல் பயன்படுத்திக்கிட்டாலும் அன்றாடம் பயன்படுத்தும் போது பொங்கலில், மற்ற காய்கறிகளை தாளிக்கிறதுல எல்லாத்துலேயுமே மிளகுத்தூளை நிச்சயமாக தவறாமல் பயன்படுத்துங்க. கபத்தை குறைக்கணும், குளிர்ச்சியை குறைக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த இடங்கள்ல எல்லாம் மிளகை சேர்த்து கொள்ளுங்க.